வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்னடா இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்குன்னு பார்க்குறீங்களா? சும்மா ஷார்ட்ஸ் பண்ணின்னு இருந்தேன், டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. நான் வந்து சேலத்தில் போயிட்டு நகல் நடிகர்கள் நடனம் பார்த்தீங்க இல்லையா, அதில் ஒரு பார்ட்டை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னொரு பார்ட்டு நான் வந்து வேறு கேமரா எடுத்தது அங்கங்கே அங்கே எடுத்து வச்சுருந்தேன். இப்போ தான் எல்லாம் அமிச்சாங்க எனக்கு. இப்போ அதெல்லாம் ஜாயின் பண்ணி போடுறேன் பாருங்கள். அது என்னென்னா, ஒரு சினிமா படம் நீங்கள் பார்க்குறதோட அந்த சினிமா படத்தை எடுக்கிறதுக்கு எப்படி ட்ரை பண்ணியிருப்பாங்க, மேக்கப் போட்டிருப்பாங்க, ஆளுங்க ட்ரெஸ் மாற்றிருப்பாங்க, ரிஹர்சல் பார்த்துருப்பாங்க, அதெல்லாம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ வரப்போகிற வீடியோ அந்த மாதிரி வீடியோ தான். எங்கள் நாங்கள் எப்படி கிளம்ப போகிறோம் ஸ்டேஜுக்கு மேக்கப் பண்ணு சொல்கிறத அதை பாருங்கள். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இல்லை பாட்டு லென்த்தாக போட சொல்கிறாங்க. யூடியூப்பில் பாட்டு லென்த்தாக போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். ஓகே, இந்த வீடியோ பாருங்களேன், பார்ட் டூ நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். உள்ள ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தேன். சரி, திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. இப்போ தான் வாட்ஸ்அப்லலாம் வீடியோ வந்துச்சு, கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒருத்தர் ஒருத்தர் ஸ்டேஜ் கிளம்புறப்போ கட்டி பிடிச்சின்னு கை கொடுத்துன்னு தொட்டு கும்பிட்டுன்னு போவாங்க. ஏன்னா அது எங்களுக்கு ஒரு ஒரு தொழில் தான். நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்க. இன்றைக்கி காலையில் கூட ஒரு பிரதர் கிண்டல் பண்ணியிருந்தார், ஏன்னா உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, இந்த மாதிரி டான்ஸ் ஆடி போலேக்கிறதோட வேறு எதனா வேலை செய்யலாமான்ட்டு. இது ஒரு தொழில் தானேங்க. மூணாயிரரூவா கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டப்படுறது தெரியுங்களா நாங்கள். சரி, பார்ட் டூ வருது பாருங்கள். ஓகே, நன்றி. மற்ற தொழிலை பழிக்காமையே நம்ம தொழில் மேலே நாம் பக்தியோடு இருக்கலாம், அதான் ஒன்று கரெக்டு தானேங்க. இது என்னுடைய தொழில் இப்போதைக்கு. Okay, thank you.
இருக்க விரகத்தில் இவனும் வந்திருக்க.
ஓகேங்க, அந்த செகண்ட் பார்ட் வீடியோ இது. நடிகர்கள் பின்னாடி எப்படி மேக்கப் போட்டுக்கிறோம், எப்படி கஷ்டப்படுறோம், அங்கே மேக்கப் போகிறப்ப எப்படி கட்டி பிடிச்சின்னு போகிறோம், அதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. எங்கே பாருங்கள், சிவாஜி சார் மாதிரி கெட்டப் போட்டுருக்காரு. அவர் வந்து எம்ஜிஆர் சார் மாதிரி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மேக்கப். இதெல்லாம் நாங்கள் வந்து பண்ணுறதால எங்களுக்கு ப்ரொமோஷன் அந்த வீடியோ. அஜித் சார் மாதிரி மேக்கப் போடுறாரு, எச் ஏ சூர்யா கும்பிட்டுன்னு இருக்காரு. இப்போ விஜய் சார் மாதிரி நம்ம விஜய் செந்தில், அஜித் செந்தில் வந்து மேக்கப் போட்டுருக்காரு. இவர் செந்தில் அவர் மேக்கப் போட்டு, நான் மேக்கப் போட்டுன்னு இருக்கேன். லிப்ஸ்டிக்கெல்லாம் இன்னும் தடவலை, நான் இனிமேல் தான் தடவணும். நான் வந்து அங்கே எல்லாருமே என்கிட்ட நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. மேக்கப் ஐட்டம் எவ்வளோ புதுசாக வச்சுருக்காரு பாருங்க. இதுதான் நகல் நட்சத்திரோட நிலைமை. நாங்களாம் இப்படி தான் இருப்போம். நாங்கள் வந்து அசல் கிடையாது, நகல் தவசி கெட்டப்பில் நம்ம விஜயகாந்த் சார் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இப்போது பின்னாடி பாய்ஸ் எல்லாம் நின்றுருக்காங்க என் கூட சப்போர்ட்டுக்கு ஆடுறதுக்கு. இவர் தவசி கெட்டப்பில் இருப்பார் நம்ம தலைவர். ரொம்ப நல்ல மனிதர்கள். ஆனால் நம்ம நகல் நட்சத்திரம் எல்லாருமே ஒற்றுமையாக தாங்க இருக்கும். ஹாய், பார்த்தீங்களா, நல்ல மனுஷன். அடுத்து வந்து சிவாஜி சார் கெட்டப்பில் வேறு லெவலில் பண்ணார் இவர். அப்படியே அசந்து போயிட்டேன்.
ஒரு பக்கம் மீசை வரைஞ்சுன்னு எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அந்த கொசு கடியில் ட்ரெஸ் எல்லாமே உட்காந்து பின்னாடியே அங்கே காவா வேறு ஓடி இருந்துச்சு, அது வேறு ஸ்மெல்லு. நான் மேக்கப் போட்டேன், லிப்ஸ்டிக் மட்டும்தான் தடவலை. இப்போ லிப்ஸ்டிக் தடவை போகிறேன், பார்த்துங்க லிப்ஸ்டிக் எப்படி தடவுன்ட்டு. நான் லேடிஸ் கூட அந்த மாதிரி தடவ மாட்டேன், எப்படி தடவுறேன் பாருங்கள். அது இதெல்லாம் பண்ணால் தான் தூரத்துல லைட்டிங்ஸ் வந்து நம்ம ஃபேஸ் வந்து நல்லா தெரியும். இப்போ டான்ஸ் ஆட போகிறேன் நான், எல்லாரையும் கட்டி பிடிச்சிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் நான் போவேன். அது ப்ரொசீஜர். கமல் கிட்ட சொல்லுவேன், எல்லாருக்கிட்ட சொல்லிட்டு அங்கே போய் ஸ்டேஜில் நிற்பேன். பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள் ரெடியாக போய் கிளம்பிட்டு இருக்கேன் பாருங்கள். அவர் எம்ஜிஆர் சட்டை கெட்டப்பில் இருக்கார். போயிட்டு வரேன், அவர் ஆல் the பெஸ்ட்டுன்னு அந்த மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு போகணும். அது ஒரு ப்ரொசீஜர். நேராக ஸ்டேஜில் போய் நின்றுவேன். அடுத்த சாங் எந்த வரப்போகுது நான் போய்ட்டு மேலே டான்ஸ் ஆடுறதுக்கு. அடுத்து வந்து பாருங்கள், அப்படியே த நம்ம ஜெயிலர் கெட்டப்பில் இருக்கார் பாருங்கள், ரஜினி சார். எல்லாமே நம்ம வீடு நல்லா பாடுவாங்க, சூப்பராக பேசுவாங்க, எல்லாம் மேக்கப் பண்ணி ரெடியாக இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தராக போவாங்க இனிமேட்டு தான். ஒருத்தர் மேக்கப் போகிறது குறைந்த அரை மணி நேரத்துல அரை மணி நேரம் ஆகிடும். அது பாருங்க, தவசி கெட்டப்பில் வேறு லெவலில் இருக்கார் இவர். ம் நல்ல மனிதர். நம்ம மேலே எல்லாருமே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நகல் நட்சத்திரமெல்லாம். இந்த பக்கம் அஜித் சார், இந்த பக்கம் விஜய் சார், நடுவில் நான். பார்த்தீங்களா, நானும் அவங்க மேலே பாசமாக இருப்பேன், அவங்க நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டோம், அந்தளவு நல்லா பேசிகிட்டு இருப்போம். இங்கே பாருங்கள், அஜித் விஜய் ரியல் ரியலாக நிற்கிற மாதிரி இருக்கு இல்லையா? நல்ல நல்ல நல்லா நல்லா நல்ல ஒரு மனிதர்கள், எல்லாருமே நல்ல மனிதர்கள். ம் ஹாய் பரத், இவன் பேர் பரத். இவன் வரணும் வரணும் சொல்லியிருந்தான். ஹாய் பரத், நல்லா இருக்கியா? Right, okay. இவன் தான் நம்மளுக்கு கேமராலாம் எடுத்து கொடுப்பான் அப்போ சில சமயத்தில். ம் ஃபோட்டோ மேலே ஃபோட்டோ தான் அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிருந்தோம் லைஃப்பை. ம் இந்த இது ஒரு சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு வெளியே போனால் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. ஒரு நகல் நட்சத்திரங்கள் ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக டான்ஸ் ஆடின்னு பாடின்னு ஒரு ஃபோட்டோ கூட அப்படியே பிடிச்சிட்டோம் பாருங்கள். அடுத்து பெங்களூர்லேருந்து நம்மளை பார்க்க வந்திருந்தாங்க, நம்ம டான்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. இன்ஸ்டாகிராமில் பயங்கர ரீல்ஸில் பயங்கர ஃபேமஸ் இவங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு, அவ்வளோ தொவ்வளோ கஷ்டப்பட்டு கார் எடுத்துன்னு வந்து அந்த குக்கிராமத்தில் பார்த்துட்டு போனாங்க. Love you both, I love this family. ரொம்ப நல்லா சூப்பராக பண்ணுவாங்க ரீல்ஸு. அதை பற்றி நான் டீட்டெயில் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. கிரவுண்டு ஃபுல்லாகிட்டு மேலெலாம் நிறைய பேர் நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேலே ஃபுல்லாக லைனாக நிற்கிறாங்க, அவ்வளோ ஒரு ஜனம். என்னால் மேலே ஏறினா ஃபுல்லாக காமிச்சிருக்க முடியும். அந்த பக்கம் ஃபுல்லாக கூட்டம் கூட்டம் ஃபுல்லாகிட்டு ரோடு சைடுன்னு பார்க்க ஆரம்பித்தாங்க. டான்ஸ் பையன் இவன்லாம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக ஆடுறவங்க. இவங்க ஆடுறதால நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும் அப்பப்போ. ஓகே, ம் குட். அடுத்து எம்ஜிஆர் சார் கெட்டப்பில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க அடுத்த பாட்டுக்கு. அந்த பக்கம் வந்து ரஜினி சார் உட்காந்துருக்காரு. இப்போ என் டான்ஸ் முடிஞ்சிடுச்சு. இந்த கெட்டப்பை மாற்றணும் சொல்கிறேன். இவன் மாற்றுவோம் பாருங்கள். இப்போ டக்குன்ட்டு மாற்றிட்டுனா பாருங்கள். பற்றியும் அடுத்த கெட்டப்பு மைதிலி என்னை காதலி சாங்ஸ் இது பண்ணுறதுக்கு. நான் ஏன் இப்போ பேசுகிறேன்னா, பின்னாடி வந்து பயங்கர சத்தம், மைக் சத்தம் கேட்கும். எம்ஜி சிவாஜி பாரு பாருங்க, புதிய பறவை சிவாஜி சிகரெட் வச்சுன்னு. இப்போ அடுத்து நான் ரெடி தான் வரவ அந்த பாட்டுக்கு விஜய் சார் கெட்டப்பில் மாறின்னு இருக்காரு. நான் என்ன செய்ய மதிலேக்கு மாறின்னு இருக்கேன். அடுத்து வந்து பார்த்துனே இருங்க.
நல்லா மேக்கப் போட்டுருக்காங்க, கெட்டப் வாங்கினே இருக்குது. அடுத்து நம்ம விஜயகாந்த் சார் ரெடி ஆகிட்டார். இந்த ஒரு பாட்டு இது, ஒரு சூப்பர் பாட்டு இது. பாட்டு ஞாபகம் வர மாட்டேங்குது. அந்த பாட்டு நான் போடுறேன் பாருங்கள், ஒரு ஏழு செகண்ட் போடுறேன். பார்த்து வியந்த மனிதர்கள் சத்யராஜ் சார் தான். இங்கே பாருங்கள், அப்படியே டிட்டோ. ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் இவன் நகல் நட்சத்திரத்தில் வேற லெவலில் இருந்தாருங்க. அசந்து போயிட்டேன் நான். பா அப்படி இருந்தார் அவர். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது கண்டினியூஷன் சின்ன சின்ன சாங்ஸ் நான் பின்னாடி போடுறேன். ஓகேங்களா? பாருங்கள், அதே மாதிரி பண்ணுறாரு பாருங்கள், அப்படியே இருந்தார் அவர். ம் எல்லாருமே அவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கினாங்க. அவர் பேசுறது கையெல்லாம் பாருங்களேன், சாதாரண பேசுகிறார் அவர். அதே சத்யராஜ் ஸ்டைலில் இருக்கும் பாருங்களேன். அப்படியே ஹைட்டு வெயிட்டு பேச்சு கீச்சு அப்படியே இருந்துச்சுங்க. ஓகே, இப்போ சின்ன சின்ன வீடியோ போட்டு இந்த வீடியோ முடிஞ்சிடும். ஓகே பாருங்கள், நல்லா இருக்காண்டா பிடிச்சிருக்கா பாருங்கள்.
போதும் போதும் என போதை சேர்ந்து மறப்பா. ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. இருக்க விரகத்தில் இவனும் வந்திருக்க, தோப்புக்குள்ள போகணும்னு தொகை இவ சொல்ல இல்ல தான் போய் சொல்லுவேன். பல்லா இழுக்கிறவ தொல்ல கொடுக்கிறவ பல்லா இழுக்கிற.
சுவாமி, இப்படி என்ன கண்டும் காணாமல் போவதில்லை.
கண்மூடி போகிறவர் போகட்டுமே. வெற்றி நடை போடுவே.